அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். அவசரமாக போயிட்டுருப்பீங்க. உங்கள் அவசர நேரத்துலையும் இந்த மூன்று நிமிடத்தை எங்களுக்காக நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது எங்களுக்கானதல்ல, இது உங்களுக்கானதும் கூட. நம்முடைய இந்திய நாடு ஜனநாயக நாடு. நம்முடைய இந்தியா சட்டத்தால் ஆட்சி செய்யப்படுது. நான் பிறந்துட்டா ஒரு சட்டம், இறந்துட்டா ஒரு சட்டம், சாப்பிட ஒரு சட்டம், படிக்க ஒரு சட்டம், சாலையில் நடக்க ஒரு சட்டம். சட்டம் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. ஆயிரக்கணக்கான சட்டங்கள் இந்திய அரசாங்கத்தாலும் ஒவ்வொரு மாநில அரசாங்கத்தாலும் இயற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது, இயற்றப்பட்டு இருக்கிறது. நிறைய சட்டங்கள் ஆகாது என்று குப்பைக்கு போகப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் முக்கியமான சட்டங்கள்லாம் வரப்பெற்றது. அந்த முக்கியமான சட்டங்களை குறித்து மக்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னா இங்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமே உண்டாயிரும். நம்ம சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு வருடங்களை கடந்துருச்சு. இன்ன வரைக்கும் நம்ம வல்லரசு ஆக முடியல. காரணம் என்னென்னா, வெள்ளைக்காரன்ட்டேன்னு தப்பிச்சு வெள்ளை வேட்டிக்காரன்ட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா விளங்கிக்கிறணும். என்னென்னா, இந்த சட்டத்தை குறித்த விழிப்புணர்வை சாமானிய மக்களுக்கு நம்ம கடத்த வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தான் அந்த பணியை தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நம்முடைய இந்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் தான் தகவல் பெறும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டம். இந்த சட்டத்தில் முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்குது. இதில் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒவ்வொரு இந்திய குடிமகன், ஆண் பெண் யாராக இருந்தாலும் வயது வரம்பு இல்லாதவர்கள் அதில் மனு செஞ்சு உங்களுடைய விஓ அலுவலரிருந்து குடியரசு தலைவர் அலுவலகம் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் பத்து ரூபா கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டி கேட்டிங்கன்னா அந்த தகவலை கொடுத்தே ஆகணும். அந்த அலுவலகத்துக்குள்ளே போய் நீங்கள் அனுமதி பெற்று அந்த ஆவணங்களை எல்லாம் பார்வையிட்டு ஆய்வு பண்ண முடியும். இங்கே ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா இந்த சட்டத்தை நம்ம வலிமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு நினச்சி தான் தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் ஒவ்வொரு ஊர் ஊராக போய் மாவட்ட மாவட்டமாக போய் நம்ம இந்த சட்டத்தை குறித்து நம்ம விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த சட்டத்தை நீர்த்து போகிற அளவுக்கு பல ஆளுமைகள்கிட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் கூட அதை நம்ம வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக, இதை பயன்படுத்துகிறவர்களை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் பண்ண இருக்கும். என்னென்னா, இந்த சட்டம் வந்து இருபது வருடங்களாச்சு. அதை நினைவுபடுத்தும் விதமாக ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஆர்டி ஆர்வலுடைய மாநாடு நம்ம கண்டஸ்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இதில் ஒரு மூன்று நிகழ்வுகள் பண்ண போகிறோம். என்னென்னா, ஐயாயிரம் ஆர்டிஐ மனுக்கள் அங்கே எழுதி வரக்கூடிய ஆர்டி ஆர்வலர் அரசுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் ஆர்டிஐ பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய சாதனையாளர்கள் அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துவதுமா நம்ம விருது விருது கொடுக்க போகிறோம். மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த சட்டத்தை நீர்த்து போகிற அளவுக்கு பண்ணக்கூடிய அதிகாரங்களை எதிர்த்து நம்ம ஒரு இருபது தீர்மானங்களுக்கு இயற்றப் போகிறோம். ஆகவே இந்த சட்டத்தை இயற்றியவர்களை நாம் வர வைத்து நாம் நிச்சயமாக இந்த மாநாடை நாம் நடத்த இருக்கோம். இந்த மாநாட்டுக்கு உங்களுடைய வருகையை நீங்கள் கண்டிப்பாக முன்பதிவு செய்ய வேண்டும். அதற்கான கூகுள் படிவத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஆளாக சேர்ந்து செய்யக்கூடிய வேலை இல்லைங்க, ஒட்டுமொத்த நபர்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலை இது. இதற்கென்று நிதி நாங்கள் நியமிச்சிருக்கோம். இருபத்தெட்டு லட்ச ரூபா நாங்கள் நிதி நியமிச்சிருக்கோம். நீங்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாலே தெரியும், ஸோ எப்படிப்பட்ட மாநாடு அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய திட்டங்கள், பிளான்கள்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். ஆகவே உங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களுக்கு தேவைங்க. பொதுமக்களாகி நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவித்தாதான் பொதுமக்களாகி உங்களுக்கு நலன் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். ஆகவே ஆர்டி ஆர்வலர்களாக நாங்கள் சேர்ந்து இந்த எடுத்திருக்கிற முன்னெடுப்புக்கு உங்களுடைய ஆதரவு, அது நிதி ஆதரவும் சரி, உங்களுடைய வருகை ஆதரவும் சரி, நிச்சயமாக எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்க விரும்புகிறோம். இந்த ஆடியோவை கேட்டுட்டு உங்களுடைய மேலான ஆதரவு, அது நிதி ஆதரவு, ரெண்டாவது நீங்கள் உங்களுடைய வருகை, இந்த ஆடியோவை உங்களுடைய நண்ப நண்பர்களுக்கு கடத்துவது என்று பல வேலைகளை நீங்கள் எங்களோடு சேர்ந்து செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். உங்கள் எல்லாரையும் ஆர்டிஐ ஆர்வலர் மாநாட்டில் நாங்கள் சந்திக்க ஆவலோடு இருக்கிறோம். இப்படிக்கு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம். நன்றி, மகிழ்ச்சி.